கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடந்து ரொம்ப மகிழ்ச்சின்னா மகிழ்ச்சி, சந்தனு மன்னருக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக போகுது. இப்போ கன்சீவாக கங்கை ஆனவுடனே நாடே கோலாகலமாக இருக்குது. ஏன்னா சந்தனு மகாராஜாவுக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிறனால மந்திரியிலேருந்து அவ்வளோ பேரும் வந்து என்னமோ தங்க வீட்டில் குழந்தை பிறக்கிற மாதிரியாக ஒரு பெரிய சந்தோஷத்தில் இருக்காங்க. குழந்தை பிறக்கும். பிறந்தவொடனே நேராக கங்கைக்கு எடுத்து கொண்டு போய் குழந்தைக்கு முழுகடிச்சிடணும்.
கங்கையில் போட்டுருவான்.
முழுகு அடித்தவன் இங்கே அதல கதலை போடும் ராஜாங்கம். என்ன இப்படி ஒரு பெண்ணா, பெற்ற குழந்தை கொண்டு யாராவது கங்கையில் விடுவாங்களா அப்படின்னு மந்திரி முத கொண்டு எல்லாரும் என்ன இது என்னன்னு கேளுங்க அப்படிங்கிறாங்க. ராஜா தான் கேட்க மாட்டாரா, அரசர் என்ன இப்படி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. அமைச்சராலேயே தாங்க முடியாது. முதலமைச்சருக்கே அது வந்து ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. நான் பதில் சொல்ல முடியல யாருக்கும். ஏன்னா கொண்டாட்டமாக இருந்த இது அப்படியே டோட்டலாக மாறி போச்சு, எல்லாம் நிசப்தமாக போச்சு. இப்போ அமைச்சர் வந்து கேட்பார் ராஜா, என்ன ராஜா இந்த மாதிரியாக ஒரு பெற்ற குழந்தை கொண்டு போய் கங்கையில் விட்றாங்களே, நீங்கள் பேசாமல் இருக்கீங்களேன்னு சொன்னோன்னே இப்போ ஒரு சந்தனு என்ன பண்ணுவார், இப்போ அவன் இவற்றை தானே சொல்லியிருக்கா, அவன் எது செஞ்சாலும் நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு. சரி அந்த பொண்ணு எதாவது தெரியாமல் பண்ணிட்டா போல் இருக்கு, நீங்கள் இதை விட்டுடுங்க, அது நான் பார்த்துக்கிறேன், எனக்கும் அந்த ராணிக்கும் உள்ள ஒரு இதாக இருக்குது, அடுத்து நம்ம பார்த்துக்கலாம், நீங்கள் விட்டுடுங்க, யாரும் கேட்காதீங்க, யாரும் ராணி கேட்காதீங்க அப்படின்ட்டுவார். கேட்டோன்னே எதை பற்றியும் அப்படி ஒரு சம்பவம் நடந்த மாதிரியே காமிச்சிக்காமல் கங்கை இருப்பாள். ராஜாவுக்கு இது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும் சந்தனு மன்னனுக்கு. என்னடா இது, ஒரு குழந்தையை பெற்று எடுத்து கொண்டு ஆற்றுல விட்டால் அந்த எந்த விதமான குற்ற உணர்வும் இல்லாமல்,
ஏன்னா முதல்ல சொல்லிட்டேன்ல, பதப்பதைக்கக்கூடிய செயலை கூட நான் செய்வேன்.
ஆமாம் செய்வேன் சொல்லிட்டாங்க இல்லைங்களா. அதனால் இப்போ என்ன பண்ணுறாரு, சரி அப்புறம் கொஞ்ச நாளில் மறுபடியும் இதை மறந்துடுறாரு. மறுபடியும் இல்வாழ்க்கையில் ஈடுபடுறாரு. ஈடுபட்டாக்க இப்போ ரெண்டாவது குழந்தையும் இதே கண்டிஷன், எதுவுமே சொல்லாமல் நேராக போய் கொண்டு போய் கங்கையில் விட்டோன்னே இப்போ என்ன யாரும் கொண்டாடாதீங்கன்ட்டார். முதல்ல சந்தனம் என்ன பண்ணிட்டார், இது சம்மந்தமாக யாரும் கொண்டாட்டம்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சைலண்ட்டாகவே யாருக்கும் தெரியாமலே இது நடந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது குழந்தையும் கொண்டு போய் கங்கையில் கொண்டு போய் விட்டவுடனே இப்போ இவருக்கு ஒரு கலக்கமாகும். தூரத்துலேருந்தே பார்ப்பார், கங்கையில் விட்டு வருவான். விட்டு வந்தோடனே இவர் பாப்பா ஏதாவது கேள்வி கேட்பாரான்னு அப்படி பார்க்குறா கங்கை, என்ன ஏதாவது கேட்க தோணுதாங்கிற மாதிரி இருக்கார்.
அப்படின்னு தலையை குனிஞ்சிட்டு சந்தனு போயிடுவார். இது இப்படியே தொடருது. நாட்டில் இருக்கிற நிலவரையே அமைச்சர்களுக்கெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா அமைச்சர் வட்டாரத்துக்கு தெரியும் இல்லைங்களா, அது வெளியில் தெரியாது.
ம்.
இந்த மாதிரி கன்சீவ் ஆகுறாங்க, போக கொண்டு விட்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெளியே தெரியாது. ஆனால் இங்கே வந்து ஒன் பை ஒன்னாக இதே தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் கங்கை வந்து எப்பவும் போல் இருக்கிறாள், பேரழகியாக இருக்கிறாள். முத்தனை ஒரு 5-6 குழந்தைகள் பெற்ற மாதிரியே தெரியல. ஏன்னா பழைய மாதிரியே இருக்கிற ஆள், குழந்தை பெற்ற பெண் மாதிரியே இல்லை, அவ்வளோ பேரழகியாக இருக்கா. இப்போ ஒரு சந்தனு மகாராஜ் இவ்வளோ விடவும் இல்லை, கேட்டாக்க கிளம்பி போயிடுவாளே அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்குது. 5 குழந்தைகள் இந்த மாதிரி முடிஞ்சிருது. முடிஞ்ச உடனே இப்போ நாடே வெறுத்துருச்சு. அமைச்சர்லாம் வந்து ஒரு முடிவுக்கே வந்துட்டார். இது ராஜா வந்து கேள்வி கேட்க மாட்டார் போல் இருக்கு, இனி கேட்டு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அவரும் ஒரு நிலைக்கு வந்துட்டார்.
இனி கேட்டு புரோஜனம் இல்லை.
இது இப்படி போய்கிட்டு இருக்குன்னா, இப்போ இந்த கங்கையினுடைய குணம் கங்கைக்கு தானே தெரியும். ஏன் வந்து இந்த குழந்தைகள்லாம் விடணும்னா,
ஆமாம், அதாவது சார் இப்போது அவங்க நல்லது தான் பண்ணுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த அஷ்ட வசுக்களில் 7 பேரை தண்ணியில் வந்து நான் வந்து விட்டுறேன், வந்து உங்களுக்கு நான் நீங்கள் மேல் லோகம் போயிடுங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், கங்கை நல்லது தான் பண்ணுறாங்க, தண்ணியில் விடணும். ஆமாம், அவங்க வாக்கு கொடுத்துருக்காங்க.
அவங்க செய்கிற செயல் கடுமையாக இருந்தால் கூட நம்ம பப்ளிக் பார்க்குறதுக்கு வந்து அவங்க தெய்வ செயல் தான் பண்ணுறாங்க.
ஆமாம்,
ஆனால் நம்ம பார்க்கும்போது அது வந்து ரொம்ப கடுமையான செயல் மாதிரி இருக்குதே. இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களும் இப்படி தான் இருப்பாங்களா?
கடுமையானதுதான்ஜி. ஆமாஞ்சி, அதைத்தான் நான் சொல்கிறேன் நான். ஏன்னா எதற்காக வந்து இப்போ இந்த கங்கை என்ன இப்போ நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, ஒரு பிடிவாதமாக ஒரு பெண் இருந்தாங்க, மேரேஜ் முடிஞ்சு, இந்த மாதிரியாக நிறைய விஷயங்கள் இருக்குது. மேசத்தை பொறுத்த வரைக்கும் மேசத்தில் அது இந்த அஸ்வினிங்கிறவங்க வந்து என்னென்னா நிறைய ரகசியங்கள் உடையவங்களாக இருப்பாங்க, வெளிப்படுத்த மாட்டாங்க. உங்களுக்கு எதுக்கு அதுக்கு, உங்களுக்கு ஏன் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான்.
ம். எனக்கு தெரிஞ்சால் போதும்.
ஆமாம், எனக்கு தெரியும், நான் எனக்கு பிடிச்சா வாழுங்க, பிடிக்கலாம் போய்கிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய பதில் இருக்கும். என்ன காரணம்னு சொல்ல மாட்டாங்க. உங்களை இப்போ பிடிச்சிருக்கு பிடிக்கல ஒரு காரணமும் கிடையாது. அப்போ அவங்க செயல்கள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க செய்கிறது நியாயங்கிற மாதிரி தான் அவங்களுடைய மைண்டில் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க கங்கை. ஆனால் மற்றவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய கஷ்டமாக போயிடுது. மற்றவங்க கஷ்டத்தை பற்றி அவங்க கவலையப்பட மாட்டாங்க. மேஷம் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அந்த அஸ்வினி நட்சத்திர பகுதியில் இருக்கவங்க, இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. ஒரு நீங்கள் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுங்களேன். எங்கேயாவது நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க, அல்லது எங்கேயாவது உங்களுக்கு சார்ந்தவங்களுக்கு நடந்திருக்குன்னு வச்சுங்களேன். மேசத்தில் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணு யாரையாவது காதலிக்கிறாங்கன்னு சொல்லிட்டான், அவன் வந்து கொஞ்சம் கூட வாழ்க்கைக்கு சரியான நபர் இல்லைன்னா கூட பிடிச்சி போயிடும் உங்களுக்கு. பிடிச்சி போய் அவனை தான் திருமணம் பண்ணுவேன்னு நிற்பாங்க. ஒரு 2 மாதம் 3 மாதம் காதலே வச்சுங்க, அவ்வளோதான் இருக்கும். ஆனால் அந்த பையன் மேலே இந்த பொண்ணு வந்து அபரிதமான அன்பு செலுத்துகிற மாதிரி இது பிடிவாதமாக இருக்கும். அவன் என்ன செஞ்சான் ஏன் செஞ்சாங்கிறது கூட தெரியாது. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பெற்றோர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் பையனை வச்சுருக்காங்க. இந்த பொண்ணு கூப்பிட்டு போனால் இந்த பெண் வந்து நான் அவனை தான் திருமணம் பண்ணிக்குவேன்னு. அப்போ அப்பா அம்மாவெல்லாம் கையில் காலிலே விழுவாங்க. பொண்ணு காலில் விழுந்து கெஞ்சுவாங்க, அம்மா வேண்டாம்மா வந்துருமான்னு கேட்பாங்க. நான் அவன் கூட தான் போவேன் அப்படின்னு அவ்வளோ உறுதியாக நிற்கும். இதெல்லாம் நிறையா பார்த்துருக்கலாமா. அப்போது அது உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இவ்வளவு சரியில்லாத ஒரு பையனாக இருக்கான், அந்த பையனை இந்த பொண்ணு எப்படி விரும்புது, ஏன் விரும்புது அப்படின்னு ஒரு காரணமாக சொல்லணும். ஒரு காரணமும் சொல்லாது. நான் அவன் கூட தான் போவேன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை நான் அந்த ஜோதிட ரீதியாக நிறைய பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஒரு நீங்கள் பெண் பார்க்குற, இந்த பையனுக்கு வரன் பார்க்குறீங்க அல்லது பெண்ணுக்கு பொண்ணு பார்க்குறீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் முதல்ல அவங்க காதலிக்கிறாங்கன்னு கேட்டுக்குங்க. காதலிக்கணும்னா அதுக்கப்புறம் நீங்கள் போய் பொருத்தம் பாருங்கள், பையன் வரன் பாருங்கள். காதலிக்குதுன்னா நீங்கள் அந்த பெண்ணு சம்மதிச்சால் மட்டும் வேறு பண்ண பாருங்கள் அல்லது பையனை பாருங்கள் அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன். ஏன்னா நிறைய அனுபவ ரீதியாக நான் வந்து பார்த்துருக்கேன். 70% காதல் திருமணமாக இருக்கும் அல்லது உறவு முறை திருமணமாக இருக்கும். அந்த பையன் எப்படி இருந்தாலும் சரி, இந்த பெண்ணை வந்து கஷ்டப்படுங்க. பார்த்துருக்கேன் நான். திருமணம் பண்ணிக்கிட்டு வாலண்டியாக போய் இந்த மாதிரியாக ஒருத்தனை திருமணம் பண்ணிக்கிட்டு கடுமையான கஷ்டப்படும். ஆனால் வீட்டுக்கு வந்து ஒரு உதவி கேட்காது, பிச்சை எடுக்காத குறையா நான் பார்த்துருக்கேன் நான். ஆனால் திரும்பி வந்து தன்னுடைய தாயத்தை பண்ணுற வந்து கெஞ்சி நிற்காது.
அந்த வைராக்கியமாக இருப்பாங்க,
அந்த வைராக்கியம் இருக்கும். அவ்வளோ பிடிவாதம் வைராக்கியம் நான் எந்த லக்னத்துக்கும் நான் பார்த்ததில்ல ஜி, இவங்களுக்கு இருக்கும். வாழ்ந்து காட்டுவேன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கும். இந்த அஸ்வினிக்கு அவ்வளோ பவர்ஸு நான் பார்த்துருக்கேன். ஆகையினால தான் நான் சொல்கிறேன், அதுக்கு இந்த கங்கை ஏன் தந்தேன்னா, இப்போ பாருங்கள், இந்த என்ன செய்கிறங்கிறது யாருக்கும் தெரிவிக்கிறல. தெரிஞ்ச நபர் ஒரே ஒரு ஆள் தான், சந்தனு ஒன்று தான். சந்தனுவை தவிர இந்த கங்கை வந்து என்ன செயல் செஞ்சாலும் நான் வந்து என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொன்னதுனால இப்போ ராஜா என்ன சொல்லிட்டாரு, கங்கை யாரும் எந்த கேள்வியும் நீங்கள் கேட்கக்கூடாது, அது எனக்கும் ராணிக்கும் உள்ள பிரச்சனை அப்படிங்கும்போது ஒருத்தர் கூட அந்த கேள்வியை கேட்க முடியாமல் தவிக்கிறாங்க. ஏன் ராணி இப்படி செய்கிறீங்கன்னு இப்போ ராணிக்கு இருக்கிற தோழி பெண்கள் கூட கேட்க முடியல, ராஜாவாலையும் கேட்க முடியல.
கேட்க முடியல.
மந்திரி எவ்வளோ பேத்துக்கு பதில் சொல்லுவார்? எப்போ ஒரு ராஜவம்சத்து பிள்ளைகளை வந்து தொடர்ந்து ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி கொண்டுக்கிட்டே இருக்காங்களே ராஜா.
அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க இளவரசர்கள் தானே எல்லாருமே.
ஆமாம், எல்லாமே இளவரசர்கள்ல. இப்போ ஒரு ராஜவம்சத்தினுடைய குழந்தைகள்லாம் இறந்து போகிறாங்களே அப்படிங்கும்போது மந்திரிக்கு என்ன சொல்கிறதுன்னு பெரிய பிரச்சனை இல்லை, அவர் இருக்கார். இது 5, 6, 7 வரைக்கும் நெருங்கியாச்சு. இப்போ 7வது குழந்தைங்கும் போது ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க.
இந்த குழந்தையாவது ராணி விட்டு வைக்கிறாங்களான்னு பார்ப்போம் அப்படிங்கும்போது அதையும் கங்கை வந்து கங்கையில் விட்டவுடனே இப்போ ராஜா வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு.
ம்
இதுக்கு மேலே நம்மளால் பொறுக்க முடியாது, அடுத்த வாரிசையாவது நம்ம காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லி இப்போவும் அவன் கங்கைகிட்ட ஒன்றும் கேட்காம வந்துடுறாரு.
ம்
இப்போ அடுத்த கரு உண்டாகுது. கரு உண்டானோன்னே இப்போ மந்திரிகளும் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ராஜா இந்த பெண் போனாலும் பரவாயில்ல, நீங்கள் தயவுசெய்து இந்த வாரிசையை வந்து நீங்கள் அரண்மனைக்கு கொடுக்கணும் அப்படின்னு ராஜா முடிவு பண்ணிடுறாரு. இல்லை இல்லை, இந்த ட்ரிப்பு நான் வந்து அந்த மாதிரி விட மாட்டேன், கங்கையில் வந்து செலுத்துறதுக்கு நான் விட மாட்டேன்னு சொன்னோன்னே இப்போ கருவுற்று கங்கை வந்து குழந்தை பிரசவமாகுது. எடுத்துகிட்டு கங்கை கிளம்புறான். கிளம்பி இவரும் பின்னாடியே போவார்.
இவங்க தான் முடிவு பண்ணிட்டாங்களே, இந்த முறை விட்றதில்லைன்னு.
ஆமாம், ஒரு கல்யாணம் பண்ணி விட்டாங்களா,
விதியும் முடிவு பண்ணி வச்சுக்குது.
அதனால் என்ன பண்ணுறாங்க, போய் அவள் கங்கைகிட்ட போனோன்னு தண்ணிக்கிட்ட போனோன்னே அவள் இவ்வளோ பார்க்குறாரு. கங்கை பார்க்குற சந்தனு பார்த்தோன்னே பாப்பாரு, பெண்ணே நிறுத்து, போதும், இதுக்கு மேலே என்னால் பொறுத்துக்க முடியாது அப்படிங்கிறாரு. நான் செய்கிற செயலுக்கு நீங்கள் காரணம் கேட்குறீங்க, அதனால் நான் வந்து உங்களை விட்டு பிரிய, பரவாயில்ல, நீ ஏன் இப்படியாவது எந்த ஒரு தாயாவது இந்த பூலோகத்தில் பிறந்த தாயாவது இப்போ அதாவது ஒரு ஆண் கொண்டு போய் விட்டால் கூட பரவாயில்ல, என்னை விட கஷ்டப்பட்டு ஒரு குழந்தையை தத்தெடுக்க போய் எந்த பெண்ணும் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சதே இல்லையே, உன்னால் எப்படி செய்ய முடிஞ்சது, அதுக்கான காரணம் சொல்லு அப்படின்னு சொல்லி இப்போ சந்தனு கேட்டோன்னு சொல்லுவா, மன்னா நீங்கள் சந்தனு இல்லை, நீங்கள் மகாபிஷேகன்கின்ற ஒரு பெரும் யாகங்களை செஞ்சவர் அப்படின்னு
ம் முன் ஜென்மத்தில்
சொன்ன உடனே அவனுக்கு ஞாபகம் வந்துடும். ஏன்னா கோவப்பட்டான் இல்லைங்களா, கோவப்பட்டதுனால எப்போது வந்து கங்கை மேலே நீ கோபப்படுகிறாயோ அப்போதே உன்னுடைய சாபம் வச்சணும்னு சொல்லி அவருக்கு சொல்லியிருப்பாங்க, பிரம்மா கொடுத்துருப்பார் அவருக்கு. அதனால் இப்போ கங்கை வந்து சொன்ன உடனே அவருக்கு ஞாபகம் வந்துருச்சு, கங்கை நீ தான் கங்கை வந்துருச்சு.
அவள் தான் இவன்னு.
ஆனால் இந்த 7 பேர் யார், இந்த 8 பேர் இந்த குழந்தை தெரியாது, இவருக்கு தெரியாது.
இவருக்கு தெரியாதுல்ல இந்த மேட்ரு.
அப்போ கங்கை சொல்கிறா, நான் உண்மையிலே இந்த மாதிரி சாபத்தில் நான் வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த அஷ்டவசுக்கள் சந்தித்தேன் நான், அவங்களுடைய கதை இது, அவங்க ஹெல்ப்பு கேட்டாங்க, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி இந்த உங்கள் 7 பேரையும் நான் தண்ணியில் விட்டு அவங்களுக்கு விடுதலை கொடுத்துட்டேன்.
அவங்க ஹெல்ப் கேட்டாங்க,
இந்த 8வது நபரை வந்து நான் வந்து இவருக்கும் மோட்சம் கொடுத்துடலான்னு தான் நான் பார்த்தேன், ஆனால் நீங்கள் தடுத்துட்டீங்க, அதுதான் அவருடைய விதி, நீண்ட காலம் வாழக்கூடியவர் அவர். அதனால் இந்த குழந்தைய நான் எடுத்துகிட்டு போய் எல்லா வித்தையிலும் கற்று உங்களோட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ கங்கை குழந்தையுடன் மறைஞ்சிடுவான்.
உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்.
அடாடாடா
அவசரப்பட்டுட்டோமே.
அவசரப்பட்டுட்டோமேன்னு சந்தனு மகாராஜா நினச்சார். ஆனாலும் வந்து அந்த முற்பிறவியினுடைய பயனால் என்ன பண்ணுறாரு, சாந்தமாயிடுறாரு. சாந்தமாகி அவர் லௌகிக வாழ்க்கையை ராஜாவாக தொடர்றாரு.
அதான் பீஷ்மரை கூப்பிட்டு போயிட்டாங்க அவங்க அம்மா.
அவங்க கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு ஒரு கொஞ்ச காலம் சிறிது காலம் வளர்த்து ஒரு 12 வயசுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரியான நேரத்தில் மறுபடியும் ஒரு கங்கையில் உலாவிக்கிட்டு இருக்கார் சந்தனு.
மறுபடியும் முதல்ல இருந்தா
உலாவிக்கிட்டு இருக்கார். இப்போ அவர் பார்க்குறாரு, ஒருத்தன் வந்து அம்புனாலேயே அந்த நதி இதை வந்து மறைக்கிறான். ஒரு பையன் அம்பு விட்டுக்கிட்டு இருக்கான்.
ம்
அம்பு விட்டு வந்து நதியை தேக்கிறான், அப்புறம் ஓப்பன் பண்ணி விட்றான்.
ஓ, அணை மாதிரி கட்டி ஓப்பன் பண்ணி விட்றான்
அணை மாதிரி கட்டி ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கான், விளாண்டுக்கிட்டு இருக்கிறான். என்னடா அது, திருநூண்டு பையன் வந்து ஒரு நதியை நிறுத்தி அணை கட்டுறானே அம்புலியை, யார் அதுன்னு வந்து பார்க்குறாரு.
அம்புலியே.
பார்த்தோன்னா கேட்குற, தம்பி நீ யார் அப்படின்னு சொல்கிறாரு. நான் தான் தேவவிரதன், கங்கையினுடைய மைந்தன் அப்படி சொல்கிறான். கங்கையினுடைய மைந்தன்னா அவருக்கு புரிஞ்சு போகுது. ஆனால் கங்கையின் மைந்தன்னா நீங்கள் தான் என் தந்தைங்கிறார்.
அப்போ தெரியுது அவனுக்கு.
அவருக்கு தெரியுது, பீஷ்மர் தெரியுது. இப்போ கங்கை வருவாங்க, வந்து இதுதான் உங்கள் மகன் தேவவிரதன் பேர் வச்சுருக்கேன், இவனுக்கு எல்லா விதமான கலைகளையும் கற்றுக் கொடுத்துருக்கேன். கற்றுக் கொடுத்தவங்க எல்லாமே லெஜண்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இன்றைக்கி ஒரு பெரிய ஆட்கள் அந்த மாதிரியாக ஒவ்வொரு கலையிலையும் யாரெல்லாம் சிறந்தவங்களோ அவங்கள வச்சு நான் கற்றுக் கொடுத்துருக்கேன், உங்கள்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ கங்கை ஒப்படைப்பாங்க. ஒப்படைச்சோன்னா அவருக்கு சந்தனு மகாராஜாவுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும். சரி, கங்கை வந்துடும் பார்த்தா வரல,
அவ்வளோதான், அது முடிஞ்சது முடிஞ்சது தானே.
முடிஞ்சது முடிஞ்ச கதம் கதம்ங்கிற மாதிரி முடிஞ்சது முடிஞ்சான்னு மறுபடியும் கங்கை கிளம்பி போயிட்டாங்க. கங்கையினுடைய தன்மை இது வந்து சந்தனு புரிஞ்சுக்கிட்டார் தான். சந்தனு தன்னுடைய முன் அனுபவங்கள் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு இப்போ அவர் அடுத்து நெக்ஸ்ட் அவர் பையனை கூட்டிகிட்டு அவர் போயிட்டார். பீஷ்மருக்கு வந்து தாயினுடைய இது நாள் வரைக்கும் தாயோடு இருந்தோம், இப்போ தந்தையோடு இருந்து தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ரன்னிங்கில் இருக்கிறார்.
நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பீஷ்மர் வந்து தேவவர்தனை வந்து கொமாண்டு ஒப்படைச்சிட்டு திருப்பி ரிட்டர்ன் போயிட்டாங்க அவங்க.
ஒப்படைச்சாச்சு. ஆமாம்,
ஆக்சுவலி பிரிஞ்சிட்டாங்க, திருமண பந்தத்துலேருந்து போயிட்டாங்க இல்லையா.
பிரிஞ்சிட்டாங்க. ஆமாம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க எந்த நட்சத்திரத்துக்கு உடைய ஆளுங்களை திருமணம் பண்ணால், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பிரியாமல் சந்தோஷமாக நீண்ட காலம் வாழறதுக்கான நட்சத்திரங்கள்னு நீங்கள் சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்காது.
ம் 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 ஓகே.